ஆலமரம் மழை காலத்தில் இலைகள்லாம் உதிர்ந்து மரம் மொட்டையாக இருக்கும், நிழல் இருக்காது. ஆனால் வெயில் காலத்தில் கடும் கோடையில் இலைகளெல்லாம் தளிர்த்து ஆலமரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெயிலினுடைய தடமே இருக்காது. அவ்வளவு நிழலாக இருக்கும், கூலிங்காக இருக்கும். இயற்கையின் அதிசயத்தை பாருங்களேன். மழை காலத்தில் இலை உதிர்வதும் கோடை காலத்தில் வெயிலின் தாக்கத்தை குறைக்க இலைகள் தளிர்த்து மக்களுக்கு பயன்படுவதும் இயற்கை எவ்வளவு பெரிய அதிசயம். வணக்கம் அன்பு சொந்தங்களே. இந்த பின்னாடி தெரிகிற இந்த ஆலமரம் ஏறக்குறைய ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கலாம். எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்றீங்களா? இந்த ஒரு விழுது இருக்குது பார்த்தீங்களா? இந்த விழுது இது வந்து இருபது வருஷம் ஆகுது. இந்த வி இந்த விழுது இந்த சைஸில், இந்த ஒரு ஆள் கட்டி பிடிக்கிற மாதிரி சைஸில் இது வந்து இருபது வருஷம் ஆகுது. இது எனக்கு தெரிஞ்சு இந்த விழுது வந்து மண் போட்டு இதை விழுதை வந்து நாங்கள் தான் வந்து இந்த கம்மாயில் மண் அடிக்கிறப்ப ஒரு லோடு மண்ணை தட்டி இந்த விழுதை வந்து அதில் இறங்க விட்டோம். அப்போ இங்கே பாருங்களேன், இந்த இதெல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு விழுதோட தூரையும் பாருங்கள், இப்போ சுற்றளவை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப அந்த ஒரு ஆள் கட்டிப்பிடிக்கிற அளவு இருக்கக்கூடிய விழுதே இருபது வருஷம் ஆகுது அப்படின்னா இது மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இந்த மெயின் வந்து இதுதான், அந்த ஊட இருக்கிறது தான் மெயின். இது எல்லாமே பக்க விழுதுகள். அப்போ ஒரு விழுதுக்கு இருபது வருஷம் ஆயிருக்குன்னா இதோட சைஸை பார்த்துங்க, ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது மடங்கு பெரியதாக இருக்குது இந்த தூரெலாம். அப்போ மொத்தத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த ஆலமரம் இருக்கும். நிறைய டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஆலமரத்தில் வந்து ஆலமரத்தில் என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னா, சவுண்டு பேக்ரவுண்டில் சவுண்டு கேட்கும். எவ்வளோ விதமான பறவைகள் வந்து ப இந்த பழங்களை சாப்பிட்டு ஆனந்தமாக அது சவுண்டு கேளுங்களேன். ஒவ்வொரு பறவைகள் எத்தனை விதமான பறவைகள் இங்கே இருக்குது. கொஞ்ச நேரம் பின்னாடி உள்ள சவுண்டுகளை கவனிங்க. கிளி, மைனா, இன்னும் பேர் நமக்கு அடையாளம் தெரியாத நிறைய பறவைகள் இந்த ஆலம்பழத்தை சாப்பிட்டுட்டு அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா காரணம் என்ன? இப்போ ஆலம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவை, அதுக்கான சத்து, அது மட்டும் இல்லை, இந்த ஆலமரத்தினுடைய குளிர்ச்சி, இது எல்லாமே பறவைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருது அப்படின்னா மனிதர்களுக்கு இந்த ஆலமரம் என்ன மகிழ்ச்சியை கொடுக்குது? ஆலம்பழம், இந்த ஆலம்பழம் இருக்கு இல்லையா, இந்த பாருங்க, இந்த இருக்குல்ல ஆலம்பழம். இந்த பழம், இது மரம் பூரா பழம் பாருங்க எப்படி பழுத்திருக்குன்னு பாருங்க மரத்தில்.
இந்த பழத்தை, ஆலம்பழத்தை பிடுங்கி நல்ல நிழல் வெயில் காய்ச்சல் போட்டு நல்லா ஒரு ஒரு வாரம் நல்லா காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சர்க்கரை நோய், எப்படிப்பட்ட சர்க்கரை நோயாக இருந்தாலும் அது கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு தேரையர் சித்தர் சொல்கிறதா எனக்கு வந்து ஒரு சித்தர் சொல்லியிருந்தார். நிறைய நபர்கள், அதாவது நான் படித்த செய்தி என்னென்னா, மருத்துவர் கணபதி சென்னையில் இருக்கார், சிவகணபதினு நினைக்கிறேன். அவர் ஒரு அவரோட ஆர்டிக்கிள் எதிலையோ படித்தேன். அவர் மலேசியா போயிருக்கிறப்ப அங்கே ஒருத்தருக்கு வந்து தீராத ஒரு சர்க்கரை நோய் இருந்ததாகவும், அந்த சர்க்கரை நோய்க்கு அவர் வந்து இந்த ஆலம் பழத்தை காய வச்சு பவுடர் எடுத்துக்கிட்டே வாங்க சரியாயிரும்னு சொன்னதுனால அங்கே மலேசியாவில் வந்து ஆலமரம் இருக்குதான், பழம் எடுத்து காய வச்சு அவர் சாப்பிட்டுட்டு அந்த அதனால் பரிபூரணமாக சர்க்கரை நோய் குணமானதுனால அவர் நேரடியாக மலேசியாவிலேருந்து இங்கே சென்னைக்கு ஃப்ளைட் பிடிச்சி வந்து அவர்கிட்ட வந்து thanks சொல்லிட்டு போனாராம். இது ஒரு பெரிய நிகழ்வு பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு அவர் சர்க்கரை நோயால் அனுபவிச்சிருப்பார் கொடுமையை. அப்போ சரியானதுனால எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் மலேசியாவிலேருந்து நன்றி சொல்கிறதுக்காக இங்கே ஒரு மனிதன் வந்து சென்னைக்கு வராருன்னா. அப்போ அந்த அளவிற்கு இந்த ஆலம்பழத்தினுடைய மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் எல்லா கிராமங்கள்லையும் ஆலமரம் இருக்குது. இந்த சீசனில் ஆலம்பழம் பழுத்திருக்கு. எல்லா கிராமத்துலேயும் இருக்கக்கூடிய நூறு பேர் ஒரு கிராமத்தில் இருந்தால் எழுபது பேருக்கு சர்க்கரை நோயும் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்டேயே இருக்கக்கூடிய இந்த ஆலம்பழத்தினுடைய மகிமை நமக்கு தெரியலை. நிறைய வந்து இன்னைக்கு கை மருத்துவம், சித்தர்கள் சொன்ன மருத்துவ முறைகள் அழிஞ்சு போச்சா, இல்லை அது தெரிஞ்சும் நாம் தெரியாமல் பயன்படுத்த முடியாமல் இருக்கோமா, இல்லை வேறு ஒரு மருத்துவ முறையினுடைய பயமுறுத்தலின் காரணமாக நாம் எந்த மருந்தையும் எடுத்துக்கிற மாட்டோமான்னு தெரில. ஆலம்பழம் அப்படின்றது மருந்து கிடையாது, அது ஒரு உணவுப் பொருள். ஏன்னா எத்தனை விதமான பறவைகள் வந்து அதை எடுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ பக்க விளைவு இல்லாத நம்ம பக்கத்திலேயே கிடைக்கக்கூடிய இந்த ஆலம்பழத்தை காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, சீசனில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது நம்ம ஆயுளுக்கும் இது ஒரு ஆறு மருந்தாக பயன்படும். இங்கே பாருங்களேன், இந்த மரத்தில் பாருங்களேன், பழம் பாருங்களேன் எப்படி பழுத்துக்கு பழுத்து கிடக்கு பாருங்க. மரம் பூராமே பழம் தான், பூரா மரம் பூரா பழமாக தான் இருக்குது. ஜூம் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோவை, பூரா வந்து பழம் அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ ஆலம்பழத்தினுடைய மகிமை நம்ம அறியாமல் இருந்திருக்கிறோம். இதை அறிந்ததுனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த ஆலமரத்தை வச்சிருக்கிறாங்க. இப்போது இன்றைக்கி நாம் வந்து மரம் வை மரம் வை மரம் வைன்னு சொல்கிறோம். ஆனால் மரம் யாராவது வைக்கிறோமா? ஒரு சிலர் வைக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மரம், இந்த ஒரு மரத்தை ஒரு முன்னோர்கள் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு புண்ணியமாக ஒரு முன்னோர் இந்த இடத்துல வச்சதுனால பல லட்சம் பறவைகள் வந்து அதை உணவுக்காக பயன்படுத்துது. பல நபர்கள் இங்கே வந்து வெயிலுக்கு இளைப்பாறக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த கம்மாய் கரைகளில் வந்து ஏன் நீர்நிலைகள் ஓரத்தில் இந்த பால் மரங்கள் வைக்கிறதுக்கான காரணம், பால் மரங்கள் வந்து மேகத்தை வந்து குளிர வச்சு மழையை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னு அறிவியல் அறிவியல் சொல்லுது. அதனால தான் கம்மாயில் பாருங்கள், ஆலமரம், அரச மரம், அத்தி மரம், இத்தி மரம், இந்த மாதிரி பால் மரங்கள் நிறைய வச்சுருப்பாங்க. அப்போ இந்த பால் மரங்கள் எல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு நீர்நிலைகளில் கரைகளை சுற்றி வச்சோம்னா தான் வானத்தில் மேகத்தில் இருக்கக்கூடிய நீரை பூமிக்கு மழையாக கொண்டு வர்றதுக்கான சக்தி இந்த மரங்களுக்கு இருக்குது. இனிமேலாவது இந்த மரங்களை நாம் பாதுகாப்போம். அது மட்டும் இல்லை, இன்னொன்று பாருங்களேன், இப்போ இவ்வளோ பெரிய அந்த மரத்தின் அடியில் ஏறக்குறைய ஒரு ஆயிரம் பேர் உட்காரலாம், அவ்வளவு நிழல் இருக்குது. இதில் இன்னொரு இயற்கையினுடைய அதிசயத்தை பாருங்களேன். ஆலம்பழம் இவ்வளோ பெரிய மரம், மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் பழம் பாருங்கள், நம்ம கண் கருவிழி அளவு தான் இருக்குது, சின்னதாக இருக்குது. நீங்கள் இதை யோசித்து பாருங்களேன், இதே ஆலமரம் ஆலம் பழம் நம்ம பலாப்பழ சைஸில் பழுத்திருக்குன்னு வச்சுக்கிடுவோம், எப்படி இருக்கும்? அப்போ இவ்வளவு பழமும் பலாப்பழமாக இருந்தால் எப்படி இருக்கும் நம்ம பிடுங்கி சாப்பிட்றதுக்கு அப்படின்னு மனசு சொல்லும். ஆனால் இந்த நிழலில் வந்து நாம் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்குறோம், இல்லை இந்த வழிப்போக்க அந்த பாதை இருக்குது, பாதையில் வர்றவங்க வந்து வெயிலுக்கு வந்து நிழல் நிழல் ஆடுறதுக்காக நிழலுக்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம். சின்ன குழந்தைகள் இந்த நிழலில் வந்து விளையாடலாம், ஆடு மாடுகள்லாம் இந்த நிழலில் வந்து இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய பலாப்பழம் பழுத்து கீழே விழுந்து மேலே தலையில் விழுந்தால் என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த இயற்கை எவ்வளவு சரியாக படைப்புகளை படைச்சிருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ பெரிய ஆலமரம் இத்தினூண்டு பழம் பழுக்குது. ஆனால் இதே இது ஒரு பூசணிக்காயை பாருங்களேன், எவ்வளோ பெரிய பூசணிக்காய், ஒரு காய் ஐம்பது அறுபது கிலோலாம் வர்ற பூசணிக்காய் இருக்குது. பூசணிக்காய், சுரக்காய், அதாவது பெரிய பெரிய காய்கள்லாம் பாருங்களேன் தரையில் படர வச்சுருக்கிறான். இதே பூசணிக்காய் மாதிரி இந்த ஆலமரம் ஆலமரத்தில் ஆலங்காய ஆலங்காய் பூசணிக்காய் மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பிள்ளை வந்து நிழலுக்கு வந்து இங்கே உட்கார முடியாது. ஏன்னா எந்த நேரம் காய் விழுகும், எந்த நேரம் மண்டை உடையும்னு தெரியாத. ஆனால் ஆலம்பழம் விழுந்தாலும் ஒன்றும் செய்யாது. அப்போ இயற்கை எவ்வளவு சரியாக படைச்சிருக்குது, மனிதன் இதை சரியாக நாம் வந்து உணர்ந்திருக்கிறோமா? கண்டிப்பாக இயற்கையை வந்து உணர்வதற்கு நமக்கு ஆறறிவு இல்லை, ஏழறிவு இல்லை, அவ்வளவு அறிவும் போதாது. இயற்கையை உணர ரசிக்க முடிந்ததை விட இயற்கையை கொண்டாட தெரிஞ்சிருக்கணும். இயற்கையை புரிஞ்சுக்கிட்டோம்னா, இயற்கையின் விந்தைகளை நாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே இறைவன் இறை சக்தி அப்படின்றது இந்த இயற்கை தான் அப்படின்னு நாம் என்ன தோன்றும். நான் பெருசா நீ பெருசா இல்லை, எல்லாத்தையும் விட இயற்கை தான் பெருசு. மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆலம்பழத்தை நீங்கள் காய வச்சு பயன்படுத்தி மருந்துக்கு பயன்படுத்துங்க. ஆல மரங்களை நிறைய உருவாக்குங்க. நீர்நிலைகளில் மரங்களை உருவாக்குங்க. யாரோ ஒரு புண்ணியவாளம் வச்ச மரம் இவ்வளவு பெரிய மரம், ஒரு முந்நூறு வருஷ மரமாக இங்கே இருக்குது அப்படின்னா, இது போன்ற மரங்கள் ஊரெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு சிறப்பாக இருக்கும். இன்னொன்று பாருங்களேன், இன்றைக்கி அந்த காலத்தில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த காலத்தில் பலர்கள் வந்து எல்லா கம்மாய்கள்லையும் மரங்களை வச்சாங்க. அவங்க வந்து அந்த மரத்தை வச்சதுக்கு சம்பளமோ கூலியோ எதுவும் வாங்கலை. தன்னார்வமாக இந்த சமூகத்துக்கு பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த காலத்தில் வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது, முந்நூறுரூவா கொடுக்குது சம்பளம். ஆனால் மரம் வைக்க சொல்லித்தான் கொடுக்குது. ஆனால் எத்தனை மரங்கள் வைக்கிறோம்? இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு இல்லையா? அந்த திட்டத்தில் மரங்கள் வைக்க சொல்லித்தானே ம மரங்கள் வைக்கிறது, நீர்நிலைகளை பராமரிக்கிறது, இதுகள் தானே வேலை. ஆனால் அந்த வேலையில் ஒரு வேலை இப்போ இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அந்த வேலை நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு இருபது வருஷம்னு வச்சுக்கிடுமே, ஒவ்வொரு கிராமத்தில் ஒரு நூறு நபர்களாவது அந்த வேலையில் பயன்படுறாங்க. ஆனால் அந்த நூறு நபர்களும் வருஷத்துக்கு ஒரு ஒரு மரம் வச்சுருந்தா ஒரு கிராமத்தில் நூறு மரங்கள் வருஷத்துக்கு. அப்போ இப்போ இருபது வருஷம் அப்படின்னா ஏறக்குறைய எவ்வளவு மரங்கள் வருஷத்துக்கு வந்திருக்குன்னு பாருங்களேன். அப்போ இரண்டாயிரம் மரங்கள் அப்படி வந்திருந்தா இந்த கம்மாய் கரையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ, இந்த ஒரு மரத்தை தவிர அங்கிட்டு அங்கே வரைக்கும் ஒன்றுமே இல்லை. அப்போ ரெண்டாயிரம் மரங்கள் வந்து ஒவ்வொரு கம்மாயி ரோடு ஓரங்கள் எல்லாம் ஒவ்வொரு கிராமத்தில் இருந்ததுன்னா இந்நேரம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாகவே இந்த தமிழகம் பூஞ்சோலையாக மாறி இருக்கும். ஆனால் செய்கிறோமா? கூலி கொடுத்தா கூட சம்பளம் கொடுத்தா கூட இன்னைக்கு மரம் வைக்க மறுக்குது மனம். ஆனால் எந்த விதமான பயனும் எதிர்பார்க்காம அந்த காலத்தில் இது போன்ற மரங்களை வைத்த அந்த முன்னோர்களுக்கு ஒரு சல்யூட். எவ்வளோ பெரிய மரம் பாருங்களேன், முந்நூறு வருஷ ஆலமரம். வீடியோ ரொம்ப தூரம் பின்னாடி போனால் தான் அந்த மரத்தை நீங்கள் முழுசாக பார்க்க முடியும். எவ்வளோ பெரிய மரம், இப்படியே பச்சை பசேல்னு குளு குளுன்னு இருக்கா. இன்னொரு விஷயம், எல்லா மரங்களுமே குளிர்காலம், அதாவது மழைக்காலத்தில் ஈரப்பதம் இருக்கிற காலத்தில் தான் பச்சையாக இருக்கும் இலைகள். ஆனால் ஆலமரம் மட்டும்தான் கோடை காலத்தில் குளுமை தரும். இப்போ பாருங்களேன், பூரா வறண்டு கிடக்கு எல்லா பக்கமும். இந்த கம்மாயில் கூட பாருங்களேன், தண்ணி கீழே போயிடுச்சு. ஆனால் ஆலமரம் குளு குளுன்னு இருக்கு. இயற்கையின் அதிசயத்தை பார்த்தீங்களா? மழை காலத்தில் தான் எல்லா தாவரங்களும் குளு குளுன்னு இருக்கும். ஆலமரம் மட்டும் ஏன் வெயில் காலத்தில் குளு குளுன்னு இருக்குது. யோசிச்சு பாருங்கள் இயற்கை. ஏன்னா வெயில் காலத்தில் வரக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு நிழல் கொடுக்கணும் அப்படின்னு இறைவன் படைத்த அற்புதமான ஒரு கொடை இந்த ஆலமரம். ஆலமரங்களை கொண்டாடுவோம். ஆலும் வேலும் பல்லுக்குறுதி அப்படின்னு பழமொழி சொல்கிறோம். ஆலமரத்தோட விழுதை காலையில் நாம் பல் துலக்க பயன்படுத்துகிறப்ப பல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அந்த அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆலமரத்தில் விழுது மருத்துவ பயன், பழம் மருத்துவ பயன், மொத்த மரமும் சமூகத்துக்கு பயன். உங்களுக்கு மனசில் என்ன பாரம் இருந்தாலும் சரி, இந்த ஆலமரத்தடியில் அஞ்சு நிமிஷம் உட்காந்து அப்படியே அந்த பறவைகளுடைய ஒளியை மட்டும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா எவ்வளவு இசை, எவ்வளவு ரம்மியம், மனசை லேசாக்கும். விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், மனசில் இருக்கிற பாரமெல்லாம் போச்சுன்னு. அதை போல் மனதில் இருக்கக்கூடிய சுமைகள், பாரங்கள், துக்கங்கள், சோகங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஆலமரத்தடியில் வந்து உட்கார்ந்து அந்த பறவைகளுடைய ஓசையை கேட்டால் போதும். ஏன்னா இயற்கையின் ஓசை எல்லாமே மனிதனை சாந்தப்படுத்த, அமைதிப்படுத்த, மேன்மைப்படுத்த ஆலமரம் நமக்கு இறை இயற்கை தந்த வரம்.